எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல உலகில் உள்ள அனைத்து சகோதர சகோதரி ஆத்மாக்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ராஜயோகத்தில் சொல்வதெல்லாம் நடைமுறை சாத்தியமா? ராஜயோகத்துல பரமாத்மா நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அதெல்லாம் வந்து பிராக்டிக்கலா. அதுல ஒண்ணு, சத்தியுகத்துல நூத்தி ஐம்பது வருஷம் வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாரு. திரேதால வந்து நூறு வருஷம் வாழ்வாங்க, எல்லாருமே ஒருத்தர் விடாம எல்லாருமே வாழ்வாங்க நான் சொல்றாரு. இதெல்லாம் நடைமுறை சாத்தியமா? அந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்கு டவுட் இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த காலத்திலே, கலிகாலத்திலேயே நமக்கு அதுக்கு ஆன்சர் இருக்கு. ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி கேள்வி என்ன பதில் என்ன, கேள்வி என்ன பதில் என்ன, அந்த மாதிரி பார்த்துட்டு வருவோம். ஒன்று, நீண்ட காலம் வாழ முடியுமா? இங்க கழுகு இருக்கு இல்லைங்களா? பொதுவாக அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா லைஃப் ஸ்பேன் வந்து அறுபது அப்படின்றாங்க பொதுவா. சில கழுகுகள் நூத்தி இருபது வருஷம் கூட வாழுது. அப்போ ஏதோ எக்ஸப்ஷன் போல இருக்கு அப்படின்னு இல்ல, அது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு மேல ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது கழுகு பாத்தீங்கன்னா எப்படி வேட்டையாடும்னா நேரா போகும், அதோட இரையை அப்படியே அப்படி கவ்வி அப்படியே எடுத்துன்னு போயிடும், அப்படியே பிடிச்சி தூக்கின்னு போயிடும். கரெக்டா? அப்போ அந்த பீக் இருக்குல்ல, அலகு தானே தமிழ்ல அது, அதை வச்சு கொத்தி சாப்பிடும். கரெக்டா? அது மாதிரி ரொம்ப டிஸ்டன்ஸ் பறக்கிறதுக்கு அதோடைய சிறகுகள் வந்து அடிச்சு போகும். இது அறுபது வயசு ஆகும்போது எல்லாமே டயர்ட் ஆயிடும். அது ஒரு இரையை பிடிச்சி ரொம்ப தூரம் தூக்கிடலாம் போக முடியாது, அதனால வயசாச்சுன்றதுனால. அந்த அலகு இருக்குல்ல, அதுக்கும் அவ்வளோ சக்தி இருக்காது. சிறகுகளுக்கும் ரொம்ப தூரம் பறக்க முடியாது, மாதிரி கண்டிஷன். ஓகேவா? ஆனால் அந்த பார்வை மட்டும் நல்லா இருக்கும். கழுகு பார்வைன்றாங்களா, அதனால தான் அதுக்கு பார்வை அப்படிதான். எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அதோட இரையை அது ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். அப்போ இந்த அறுபது எழுபது வயசு வரும்போது இந்த கழுகு என்ன பண்ணுமா, எங்கேயோ ஒரு இடத்துல போய் செட்டில் ஆயிடும். செட்டில் ஆகிட்டு என்ன பண்ணுமா, அதோட கால் நகங்கள் இருக்குல்ல, அதையே அதை உடச்சிருமா. அப்புறம் இந்த பீக் இருக்குல்ல, அதை வச்சு அதோட சிறகெல்லாம், இந்த வயசான முடியாத சிறகுகள்லாம் பிச்சு பிச்சு போட்டுருமா. இந்த அலகை கல் பாறையில போட்டு அடிச்சு அடிச்சு அது உடச்சிருமா. கிட்டத்தட்ட இதுவே ஹேண்டிகேப் பண்ணிக்கோ தானே, சாப்பிடாத ஒரு மாதிரி தபஸ்ல போய் உட்காந்துக்குமா. அது வந்து சில வாரங்கள் அப்படி போகும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து புது புது நகங்கள் வரும், அந்த அலகு திரும்ப வரும், சிறகு புதுசாக வரும். இப்போ அது சக்திசாலி ஆயிடும். அங்கிருந்து ஒரு அறுபது வருஷம் வாழ்க்கை வாழும். இது வந்து கழுகோடைய லைஃப் ஸ்டடி படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது இந்த கழுகை பற்றிலாம் கேட்கும்போது உங்களுக்கு எங்கேயோ இது கேட்ட மாதிரி தெரியும் பாருங்களேன். ஒரு ராஜயோகி வாழ்க்கை அப்படிதான்.
ஒரு ராஜயோகி என்ன பண்றாருன்னா, இந்த சங்கமத்துல தபஸ்ல இருக்கார். தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்யறாரு. தான் செய்த அறுபத்தி மூணு ஜென்ம பாவத்தை எரிச்சிடுறாரு. அதன்படி இந்த எப்படி இதுக்கு நகங்கள் வருது, இல்ல சிறகுகள் வருது, அதே மாதிரி இவங்களுக்கு தேவையான தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள், அஷ்ட சக்திகள்லாம் இந்த ஆத்மாவுக்கு கிடைக்குது. சத்தியுகத்துல நூத்தி ஐம்பது வருஷம் வாழுது. இந்த கழுகு பொறுத்த வரைக்கும் அதே பிறவில வாழ்ந்துருது. நமக்கு வந்து இறைவனே நினைவு பண்ணி பண்றதுனால இருபத்தொன்னு பிரிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு நூத்தி ஐம்பது வருஷம் வாழ்க்கை கிடைக்குது. அடுத்தது ராஜயோகத்துல மக்கள் சொல்றது நம்ம நம்ப முடியாம இருக்கிறது என்னன்னா, ராஜயோகிகள் வந்து எல்லா பிரச்சனையும் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுறாங்க, ஈஸியா கடந்து வந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருமே கலிகாலத்துல தான் இருக்கோம். கலிகாலத்துல வாழ்க்கையே டஃப் தான், சர்வைவல் ஆஃப் the fittest தான். அப்படி இருக்கும்போது ராஜயோகி வாழ்க்கை மட்டும் எப்படி ஸ்மூத்தா இருக்க முடியும்? இப்படி ஒரு கேள்வி இருக்கு. ஓகே, அதுக்கு நம்ம ஆமையோட வாழ்க்கை கதை கத்துப்போம். எனக்கு தெரிஞ்சு ஆமை தான் நீண்ட நாள் இந்த பூமியில வாழக்கூடிய ஒரு ஜீவராசி. கிட்டத்தட்ட முந்நூறு வருஷம் அதுக்கு மேலே கூட வாழும் அப்படின்றாங்க. ஒருவேளை ஒரு மனிதன் வந்து அறுபது வயசுல இறந்துருவான் அப்படின்னு கணக்கு வச்சோம்னாச்சுன்னா, ஒரு ஆமை தன்னுடைய வாழ்க்கையில மனிதனோட அஞ்சு பரம்பரை பார்த்துரும் அறுபது வயசுன்னு கணக்கு வச்சா. ஓகே, அப்போ உங்களுக்கு தெரியும் அந்த ஆமை முயல் ரேஸ் அந்த இதெல்லாம் கதை படிச்சிருப்பீங்க. முயல் அந்த ஆமை வந்து ரொம்ப ஸ்லோவா தான் போகும். ஆனா அது கடல்ல வாழும்போது அதிகமான டிஸ்டன்ஸ் யார் டிராவல் பண்ணியிருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க என்ன சொல்றீங்க, திமிங்கலம்லாம் வந்து ஃபாஸ்டா போகும், அதுதான் ரொம்ப டிஸ்டன்ஸ் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா ஆக்சுவலா அதிகமான டிஸ்டன்ஸ் யார் கவர் பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா ஆமை தான். இப்போ எப்படி வச்சுக்கிற எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய திமிங்கலம் கணக்கு வச்சுக்கோங்க, அது ஒரு பத்து வருஷத்துல எவ்வளோ டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணியிருக்குன்னு ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. அதே இது ஒரு ஆமை, கடல்ல வாழக்கூடிய ஒரு ஆமை, அது ஒரு பத்து வருஷத்துல என்ன டிராவல் பண்ணியிருக்குன்னு கணக்கு அப்படிதானே செக் பண்ணி பார்த்தா தானே ஈக்குவலாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆமை தான் இன் டேர்ம்ஸ் ஆஃப் கிலோமீட்டர் ஜாஸ்தியாக போயிருக்கும். இந்த நம்புற மாதிரி இல்லைல்ல. இந்த திமிங்கலம்லாம் என்ன பண்ணும்னா, அதுக்கு எனர்ஜி இருக்குல்ல, அது பெருசாக சைஸாக இருக்குது, அதனால முட்டி மோதி கடல் அலைகளுக்கு இடையில போய் அது நீந்தி போகுது. ஆமை இப்படிலாம் பண்ணாது, முட்டி மோதி கஷ்டம்லாம் படாது. அது என்ன பண்ணுமா, கடலுக்கு அடியில வந்து அண்டர் கரண்ட்னு சொல்லுவாங்க, அந்த நீரோட்டம் இருக்குல்ல, இது வந்து ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷன்ல போகணும்னா அதுக்கு தெரியும் எந்த சைடில் நீரோட்டம் எந்த பக்கம் போயிட்டு இருக்குன்னு. கரெக்டாக அந்த அந்த கீழே வந்துடும். அந்த நீரோட்டத்தை பயன்படுத்தி அது அடிக்கிற ஸ்பீடில் அது போயிடும். ஸோ இதோட எனர்ஜி வந்து அது ப்ரிசர்வ் பண்ணிக்குது, ரொம்ப கஷ்டம்லாம் படுறது கிடையாது. அப்படி ஒரு ஆமையானது இந்த கடல்ல இருந்து அந்த கடல், ஒரு எக்ஸ்ட்ரீம்ல இருந்து இந்த எக்ஸ்ட்ரீம், நான் ஒரு ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாய்ஞ்சு போக முடியும் கடல் வழியாவே. அதுக்கு அர்த்தம் இது கஷ்டப்பட்டு நீந்தி நீந்தி போகுதுன்னு இல்லை, அடியில் அந்த அண்டர் கரண்ட்டை பயன்படுத்தி போயிடும். இதை தான் ராஜயோகத்துல பரமாத்மா சொல்றார். ஒவ்வொரு ராஜயோகியும் தனக்கிட்ட வர பிரச்சனையோட முட்டி மோதிட்டு இருக்காதீங்க, ஹை ஜம்ப் பண்ணுங்க, சைட்ல போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ பரமாத்மா சொல்றதெல்லாம் வந்து பிராக்டிகலா அப்படின்னு நம்ம டவுட் வரும். எப்படி இப்போ ஒரு பிரச்சனை வந்தா ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும், எதிர்த்து கொண்டு தானே ஆகணும். ஹை ஜம்ப் பண்ணுவாங்களாம், சைட்ல போவாங்களாம். ஆமா, எப்படி வாழ்ந்து காட்டுது பாருங்க. அதுவும் கடல் ஜீவராசி தான், அதோட பத்து மடங்கு பெருசா இருக்கு, பத்து மடங்கு ஆயிரம் மடங்கு பெருசா இருக்க ஒரு திமிங்கலத்தோட ஃபாஸ்டா அதனால டிராவல் பண்ண முடியுது. என்ன காரணம்? யுக்தி. அந்த அண்டர் கரண்ட்டை பயன்படுத்திக்குது, சல்லுன்னு போயிடுது. இந்த டென்ஷன் இல்லாத வாழ்க்கை அது வாழ்றதுனால தான் நிறைய வருஷம் வாழுது. புரியுதுங்களா? இங்கேயும் ராஜயோகியோட லைஃப் ஸ்பேன் வந்து ஜாஸ்தி. நான் சொல்றது கலிகாலத்திலேயே தாதி ஜானகி அவங்க பார்த்தீங்கன்னா நூறு வயசு மேல இருந்தாங்க. தாதி குல்சார் வந்து தொண்ணூறு வயசு மேல இருந்தாங்க. நிறைய தாதிகள் எண்பது தாண்டி எல்லாம் வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் ஏன் வாழ்ந்த வாழ முடிஞ்சதுன்னா அவங்க எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் எடுத்துக்கிறது கிடையாது. டிராமா டிராமா வந்து அவங்க விட்னஸா பார்த்துட்டு போறாங்க. ஓகே, அடுத்தது பொதுவா உலகத்தின் பார்வை ராஜயோகிகளை பத்தி எப்படி இருக்குன்னா, இந்த ராஜயோகிகள் எப்ப பார்த்தாலும் விநாசத்தை பத்தி பேசுறாங்க, உலகம் அழிஞ்சிரும்னு சொல்றாங்க, கலியுகம் ஒரு முடிவுக்கு வந்துரும்ன்றாங்க, இப்படி எல்லாம் பேசுறாங்க. ஆனா ராஜயோகி ஆக்சுவலா என்ன ட்ரை பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னை திருத்திக்க பாக்குறாங்க. அதன்படி ராஜயோகிகளுக்கு இங்க பூமியில ஒரு சொர்க்கம் வேணும்னு நினைக்கிறாங்க. அவங்களோட எண்ணம் பவர்ஃபுல் ஆகும் போது இங்க விநாசம் ஆகுது. இப்போ உலகம் ரெண்டு தரப்பா பாக்குது. ஒண்ணு, இவங்க வந்து விநாசத்தை பத்தி பேசுற மாதிரி பாக்குறாங்க. ஆனா ராஜயோகிகள் தன்னை பத்தி பாக்குற பார்வை வேற. இதை நீங்க வந்து ஒரு பாம்பை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். பாம்பானது கிறிஸ்துவ தர்மத்தின்படி என்ன சொல்றாங்கன்னா அது ஒரு சாத்தான் அப்படின்றாங்க. அது ஹிந்து தர்மத்துல பாத்தீங்கன்னா சிவனோட கழுத்துல பாம்பு இருக்கு. அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாம்பு வந்து கடவுளா பாக்குறீங்க. பாம்பு பாம்பு தான். ஒரு இடத்துல சாத்தானா பார்க்கப்படுது, ஒரு இடத்துல தெய்வமா பார்க்கப்படுது. இல்ல பியூட்டி என்னன்னா, அந்த பாம்புக்கு தெரியாது. மக்கள் வந்து சில பேர் எனக்கு சாத்தான்னு கும்பிடுறாங்க, மேல சாத்தான்னு பாக்குறாங்க, சில பேர் என்ன கடவுளா கும்பிடுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது, பாம்புக்கு தான் தெரியாது. நம்மளும் அப்படிதான் இருக்கணும். எப்படின்னா, உலகம் என்ன வேணா நினைச்சிட்டு போட்டாங்க நம்மளை பத்தி, நமக்கு தெரியும்ல நம்ம என்ன டாஸ்க் எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கோம்னு. உலகம் சொல்றதுக்கெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சு நம்ம நம்மளோட மன நிம்மதியெல்லாம் போயிடும்.
அவங்க நம்மளை சாத்தானா பார்க்கட்டும், தெய்வமா பார்க்கட்டும், எப்படி வேணா பார்க்கட்டும், நமக்கு தெரியும்ல என்ன பண்றோம்னு. இந்த புரிதல் வந்தா நல்லது. அடுத்தது, ஒவ்வொரு ராஜயோகிக்கும் இல்லை சில ராஜயோகிகளுக்கு இருக்க பிரச்ச பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ல போகணும்னு ஆசை. பொதுவாக ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, தன்னை ஆத்மாவை என உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்லுது. இதுதான் மன்மனா பவ. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, டிரான்ஸ்ல போகணும், டிரான்ஸ்ல என்னன்னா இறைவன்கிட்ட சாந்தி தாமத்தில் போயிட்டு அவரோட ஒன் டு ஒன் பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த பாபா மீட்லாம் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படின்னு என்ன, தாதி போய் இறைவன்கிட்ட ஒன் டு ஒன் மீட்டிங் போயிட்டு வருஷ அந்த வருஷத்துல அந்த கேலண்டர் டேட்ல என்னன்னைக்கெல்லாம் வருவார் அப்படின்னு கேட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் பாபா மீட் அந்தந்த நாட்கள்ல நடக்கும். அப்போ என்னன்னா, தாதியெல்லாம் டிரான்ஸ்ல போறாங்க, பேசுறாங்க, நானும் பார்க்கணும் பேசணும் அப்படின்னு நினைக்கிறோம். கரெக்டா? பரமாத்மா சொல்றது அது தேவையில்லை. Most of the time trance வந்து மாயை தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. இதே இது ராஜயோகிகளுக்கும் குழப்பம், டிரான்ஸ்ல போறது புத்திசாலித்தனமா இல்லை போகாதது புத்திசாலித்தனமா அப்படின்னு. இதுக்கு நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து அந்த இவர் இருக்கார் இல்லையா, இயேசு கிறிஸ்து. அவர் கையில வந்து ஒரு ஆட்டுக்குட்டி வச்சிருப்பாரு, பார்த்துருப்பீங்க. குட்டி ஆடு ஒன்று வச்சிருப்பாரு. ஆடை மேய்க்கிற மாதிரி நிறைய ஆடுகள் அங்கே மேய்க்கப்படுற மாதிரி நீங்க பார்ப்பீங்க. ஒரு காட்சி, ஒரு போட்டோலாம் பார்த்துருப்பீங்க. யாரை கேட்டாலும் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் கையில இருக்கிற அந்த ஆட்டுக்குட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கரெக்டா? ஏன்னா அது ரொம்ப ஸ்பெஷல் இல்லை, பாக்கியெல்லாம் மேய்ஞ்சி தானே இருக்கு. ஆனா ஆக்சுவலா இது புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர் கையில இருக்க ஆட்டுக்குட்டின்றது என்ன தெரியுமா? அது வந்து எதுவுமே கேட்காத, கண்ட்ரோல்லே இல்லாம அடிபட்டு கை காலெல்லாம் உடச்சுக்கின்னு அப்படி உட்கார்ந்துருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி தான் இவர் கையில் வச்சிருக்காரு. பாக்கியெல்லாம் இவர் மேற்பார்வையில் சூப்பர்வைசிங்ல இருக்கிற ஆட்டுக்குட்டிகள் தான். அப்படின்னு என்ன, டிசிப்ளின்டா இருக்கிறவங்க தான். அப்போ எது பெஸ்ட்டுன்னா அவர் கையில இருக்கிற ஆட்டுக்குட்டி கிடையாது, அவர் பார்வையில இருக்கிற ஆட்டுக்குட்டிகள். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ராஜயோகியும் அவரே சொல்றார், பரமாத்மாவே சொல்றாரு, நீ டிரான்ஸ்க்கு ஆசைப்படாத அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் கையில இருக்கிற அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட வேண்டாம். அவரோட பார்வையில, மேற்பார்வையில அவருடைய ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆத்மாவா இருந்தா நம்ம போதுமானது. ஓகேவா? ஸோ இறைவன் சொல்றது ஒண்ணு ஒன்றும் ரொம்ப டீப்பானது. கிட்டத்தட்ட திருக்குறள் மாதிரி வச்சுக்கோங்களேன். திருக்குறள் வந்து ஒன்னே முக்கால் அடியில் முடிஞ்சிடும். ஆனால் அதோட எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ பரமாத்மா சொல்ற பல விஷயங்கள் நம்ம ஆழமாக போய் ரிசர்ச் பண்ணாதான் அதோட அர்த்தங்கள் நமக்கு புரிய வருது. ஃபார் எக்ஸாம்பிள், நீண்ட ஆயுள் வாழ்ந்துருவீங்கன்னு ரொம்ப சிம்பிளா ஒரு லைன்ல சொல்லிட்டு போயிடுவாரு. அந்த மாதிரி யாரா இங்க வாழ்ந்து பாக்குறா அப்படின்னு பார்க்கணும். அப்போ அந்த கழுகோட வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு புரியுது, ஓஹோ இது பண்ணுது, அறுபது வயசு தான் அதில் ஆயுசு ரியலாவே. ஆனால் அது வந்து அந்த டைம்ல ஒரு தபஸ் மாதிரி ஒரு காலம் இருந்து தன்னோட இதெல்லாம் என்ன சொல்றது, அழகை உடச்சிக்குது, நகத்தை க எடுத்துருது, சிறகை பிச்சிருது, இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஒரு கொஞ்ச நாளுக்கு தபஸ் மாதிரி இருந்தோம்னா எல்லாமே புதுசாக வந்து அதுலேருந்து ஒரு அறுபது வருஷம் வாழ்ந்து போகுது. அதே மாதிரி நீங்கள் சங்கமத்தில் என்ன அதான் பரமாத்மா என்ன சொல்றாரு, நீங்கள் சங்கமத்தில் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அதுதான் எல்லா சங்கமத்திலையும் பண்ணுவீங்க.
இதுதான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பிறவி கிடைக்குதா இல்லை ஒரே ஒரு பிறவி கிடைக்குதா? மீன் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் வாழ்றீங்களா இல்லாட்டி திரேதாயுகத்தில் கடைசி பிறவிக்கு வந்து நூறு வருஷம் தான், அது ஒரு நூறு வருஷம் வாழ்றீங்களான்றது அதை பொறுத்து தான் இருக்கு. புரியுதுங்களா? ஸோ ரொம்ப ஆழமான விஷயங்கள் தான் பரமாத்மா சொல்றாரு. ஸோ நீங்கள் உடனே கேள்விப்பட்ட உடனே நீங்கள் வந்து இதெல்லாம் ப்ராக்டிக்கலா யதார்த்தமா அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி நம்பி ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில் ஒரு ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அதுக்கான விடைகள் கிடைக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.